அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜான்வரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கடகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. இப்போது கடகம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கொண்டிய கடவுள் வந்து கௌரி அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் நீங்கள் வந்து அஷ்டம சனி காலத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல சனீஸ்வரர் அமர்வது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது இல்லை அப்படின்றது ஐதீகம். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி ஜென்ம சனிக்கு நிகரான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு. ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பதிவோட ஆரம்பத்தில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நீங்கள் எப்போல்லாம் வந்து அம்மன் தாயாரை தரிசனம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக உங்களை நீங்கள் வந்து காப்பாற்றி கொள்ள முடியும். மேலும் வந்து இந்த அஷ்டம சனி காலத்தில் இப்போ நீங்கள் இருக்கின்ற ஒரு காரணத்தினால எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஜான்வரி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அவங்க வந்து பண உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க கேட்குற உதவி வந்து கரெக்டான விஷயமானு செக் பண்ணிக்கோங்க. இப்படி கரெக்டான விஷயத்துக்காக தான் பண உதவி கேட்குறாங்க அப்படின்னா பண்ணுங்க. இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்குமே பண உதவி பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு வந்து உத்தமங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஹெல்த்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஃபினான்ஸ்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இப்போ அனைத்து கடகம் ராசி நண்பர்களுக்குமே இந்த பிரச்சனை வருமானா கண்டிப்பாக கிடையாது. அவங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக தெரிஞ்சுக்கணுங்க. மேலும் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் சனீஸ்வரர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்றதும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இப்போ உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அஷ்டம சனி காலம் வந்து உங்களுக்கு பாதிக்குமா அல்லது நல்ல பலன்கள் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு சிலர் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் டிவோர்ஸ் கேஸ்க்காக போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு ஒரு தடவை பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தைகளுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து கேது வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் புதுசாக ஒரு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் எதனா ஒரு காம்படிஷன்லையோ அல்லது வந்து ஒரு கேம்ஸ்லையோ பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த கேம்ஸில் வந்து வின் பண்ணுவதற்கும் மேலும் இந்த காம்படிஷனில் வந்து ஜெயிப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ செவ்வாய் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருக்காரு ஆறாவது வீட்டில், சூரியனும் ஆறாவது வீட்டில் இருக்காரு. அதனால வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சூரியன் அப்படின்றது நமக்கு மேலே தலைமை பொறுப்பில் இருக்கவங்களையும் குறிக்கும், அதே மாதிரி தந்தையும் குறிக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்படவிருக்கும் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த ஜான்வரி மாதத்தையோ அல்லது இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையோ வந்து ஹைக் அமௌண்ட்டு உங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிட்டு மற்றும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து புதிய தொழில் நீங்கள் மட்டுமே வந்து இருக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து லாபகரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. இல்லை அப்படின்னா மற்றவங்களை நம்பி நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணி முதலீடு போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தையும் வந்து ஒரு வகையான சூதாட்ட களம் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பங்கு சந்தை சைடு போகாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது பங்கு சந்தையை பற்றி ஒரு சில நண்பர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த ஃபீல்டை பற்றி ரொம்பவே தெளிவாக தெரியும் அப்படின்னா நீங்கள் அதில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ண போகிறோம், அப்படி முதலீடு பண்ணோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் பங்கு சந்தை சைடு வந்து போகாமல் இருப்பதே உங்களுக்கு உத்தமம் அப்படின்ட்டு சொல்லாங்க. மேலும் இப்போது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஜாப்ல இல்லை அப்படின்னாலும் ஜாப் கிடைக்குங்க. அதே மாதிரி இருக்கின்ற இடத்துலையும் ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் இப்போ ஒரு சுய தொழில் எந்த ஒரு நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு உகந்த மாதமாக திகழும். ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கடன் பிரச்சனையால் அவதிக்குள்ளாயிருந்திருப்பீங்க. உங்களால் வந்து திருப்பி கடன் தொகையை செலுத்த முடியல. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இஎம்ஐ தொகை கட்ட முடியல, ஒரு சில நண்பர்கள் ரெண்ட் வந்து கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ரொம்ப மன உளைச்சலோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கைகூடல, திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் மன வருத்தப்பட வேண்டிய அவசியமோ அல்லது வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இல்லை நண்பர்களே. ஏன்னா இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து நீங்கள் ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்குங்க. சார், நாங்கள் ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு நாங்கள் வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது நீங்கள் பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடியாமல் இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் மறுபடியும் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கு பலம் இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரணும் இந்த ஜனவரி மாதத்திலே அமைவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது தாய்மார்களே. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெகுலராக டாக்டர் கன்சல்ட்டே பண்ணிகிட்டே வாங்க. இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ளே வந்து ஈண்டெடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போ வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஒரு தடவை இமீடியட்டாக வந்து உங்களுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு நல்ல டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு இமீடியட்டாக உங்களுடைய ஹெல்த்தை வந்து ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காமிச்சிங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற பாதிப்புகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி நெஞ்சங்களே. Thank you.